Welcome to R V Akshaya channel. இந்த வீடியோவில் mushroom gravy எப்படி நம்ம செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலரில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம மஸ்ரூம் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான அளவு பட்டன் மஷ்ரூம் சின்னதாக கட் பண்ணி ஒன் கப் எடுத்துங்க. ஆனியன் ஒன் கப் எடுத்துங்க கட் பண்ணி. அதே மாதிரி கேரட், முட்டைக்கோஸ் கட் பண்ணி எடுத்துங்க. மல்லித்தழை தேவையான அளவு எடுத்துங்க. தக்காளி ஒன் கப் எடுத்துங்க. புதினா, கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துங்க. Garam masala powder one teaspoon, chilli powder one teaspoon, மிளகாய் மல்லி அரைச்சது நான் ஒரு சின்ன கப் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதேமாதிரி இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. அதில் பூண்டு கட் பண்ண பூண்டை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதேமாதிரி இஞ்சி பூண்டும் இஞ்சும் நான் வந்து பேஸ்ட்டாக போடலைங்க, ஜஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பேஸ்ட் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா அதையும் போட்டு அதில் வதக்கிங்க. ஸோ பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, புதினா போட்டு வதங்கினதுக்கு அப்புறம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆனியனை போட்டு நல்லா வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் one teaspoon garam masala powder அது நான் போட்டிருக்கேன். அதை போட்டு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் கேரட்டும் முட்டைக்கோஸும் போடணும். ஸோ முட்டைக்கோஸ் ஃபஸ்ட்டு போடுறேன், அதுக்கப்புறம் கேரட் போடுறேன். போட்டுட்டு அதையும் போட்டு வதக்குங்க. லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாய் மல்லி அரைச்ச பவுடர் போடுறேன். உங்கள்கிட்ட காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்ததுன்னா ஒன் டீஸ்பூன் போட்டுங்க. அப்படி இல்லைன்னா மிளகாய் மட்டும் அரைச்ச பவுடர் இருந்ததுன்னா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதங்குற அளவு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், அதுலேயே நான் எல்லாத்தையும் போட்டு வதக்குறேன். இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்து போட்டுங்க. தக்காளி நான் வந்து ஒன் கப் எடு அளவு எடுத்திருக்கேன். ஒன் கப் அளவு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒன் கப் அளவு தக்காளி எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இதுமாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் எல் நல்லா எல்லா காயும் நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக தாங்க மஷ்ரூம் போடணும். ஏன்னா மஷ்ரூம் உடனே வெந்துடும். ஸோ நான் லாஸ்ட்டில் மஷ்ரூம் போட்டு நல்லா வதக்கி விடுறேன். இதில் நான் தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க.
உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் லிக்யூடாக வேணும், நல்லா தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடுங்க. நான் வந்து கிரேவி பதத்தில் மசாலா வாட்டம் தான் நான் செய்கிறேன். அதனால் நான் வந்து தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு வேக வைக்கிறேன். ஸோ இது நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்க வேண்டியதுதாங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் இப்போ ஃபைனலாக வந்து மல்லித்தழை போட்டு இறக்குறேங்க. இந்த கிரேவி வந்து மல்டி பர்பஸ்க்காக செய்யக்கூடியதுங்க. நீங்கள் காலையில் இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், அதேமாரி லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். ஈவன் பரோட்டா கூட இது தொட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஸ்நாக்ஸாக கூட ஈவினிங் டயத்தில் சாப்பிட்லாம். ஸோ வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.